Jai Raghunandana Jai Sitaram. Janaki Vallabh Jai Raghuram. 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 Jai Raghunandana Jai Sitaram. Jai Raghunandana Jai Sitaram. Sita Vallabhlal ki. Ramaya Ramabhadraya Ramachandraya Vedhase Raghunathaya Nathaya Sitayah Pataye Namaha.
சது நிகது நிகத ரிபுஹு ஸ்திர பிரதிக்யா என்கிறபடி ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவனுடைய மகத்தான ஒரு சங்கல்பம் நிறைவேறியது. ஸ்ரீராமர் சத்திய சங்கல்பர். துஷ்ட சிக்ஷணம் சிஷ்ட பரிபாலனம் என்கிறது தான் பகவானுடைய அவதாரத்துக்கு முக்கியமான காரணம். இப்பொழுது உலகத்திலேயே மிகப்பெரிய தொல்லை கொடுத்து கொண்டிருந்த ராவணன் கீழே வீழ்த்தப்பட்டான், மலமாறி கிடக்கான். பகவானே ராஜாதான். ஏகோ விஸ்வஸ்ய புவனஸ்ய ராஜா என்று வேதம் சொல்றது. ராஜான்னா அவனுடைய தர்மம் ராஜ தர்மம். எதுன்னு பரிபாலனம். பரிபாலனத்துக்கு வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா துஷ்ட சிக்ஷணம். ஜகத்தில் மக்கள்லாம் சௌக்கியமாக இருக்கணும் என்றால் அந்த மக்களுக்கு தொந்தரவு கொடுத்துண்டே சில பேர் இருந்துட்டு இருப்பா. இது உலகத்தில் இயல்பு. ஏன் தொந்தரவு கொடுக்குறான்லாம் கணக்கு கிடையாது. முன்னாடியே சொன்னேன், பொழுது போகலைன்னா தொந்தரவு கொடுப்பா. அவளுக்கு பொழுது போல, நமக்கு பொழுது போக மாட்டேங்கிறது. நம்மளோட சக்தி கம்மியானவா நிறைய பேரை சுற்றி பார்க்குறோம், சும்மா இருக்க முடியாது. அது எதுக்காகவே சும்மா இருக்க முடியாது. அவளை எப்படி படுத்தலாம், எப்படி கஷ்டப்படுத்தலாம் அப்படின்னு தோன்றுவது தான் ஒரு ஜீவனோ ஜீவனோட தான் தெரியல. ரொம்ப ஓவராக ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது. மனுஷியாலோட டெண்டன்சி. மிருகங்கள்லாம் அப்படி இருக்கிறதா எனக்கு தெரியல. மனுஷால் டெண்டன்சி இது மாதிரி இருக்கும் பொதுவாக. அப்போ என்ன ஆறுது அப்படின்னா, யார் குண்டர்களாக இருக்காளோ அவள் கஷ்டப்படுத்துவா மற்றவாளெல்லாம். யாரெல்லாம் சோனியா சோனியா இருக்கிறவாளெல்லாம், சோனிகள் தான் மெஜாரிட்டி. ஒரு சமூகத்தில் நைன்டி பர்சன்ட் சோனியா தான் இருப்பா. ஒரு பத்து பர்சன்ட் குண்டர்களாக இருந்தால் இந்த குண்டர்கள் தொண்ணூறு பர்சன்ட்டை கஷ்டப்படுத்திகிட்டே இருப்பா. இப்படி தான் மனித சமூகம். இந்த ஒரு பத்து பர்சன்ட்னால மொத்த மனித சமூகமும் கஷ்டப்படும். அப்போது குண்டனுக்கு குண்டனாக ஒருத்தன் வந்து அதே சமயத்தில் சோனிகளுடைய மனசை புரிஞ்சுக்கிறானாவும் இருந்து சோனிகள் எல்லாருக்கும் நல்லது நடத்தணும் என்கின்ற பாவத்தோடு எவன் செயல்படுறானோ அவன்தான் ராஜாவாக ஆகிறதுக்கு ஃபிட்டானவன். இதுதான் ராஜதர்மம். ரொம்ப அழகாக இதை சொல்லியிருக்கா ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா. சில ஆராய்ச்சி கட்டுரைகளில் ரொம்ப அற்புதமாக கொண்டு வந்திருக்காது. அரசியல் அப்படின்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கா அண்ணா.
அந்த கிரந்தத்தில் வரக்கூடிய விஷயம். அதாவது ராஜாவா வரவன் குண்டனுக்கு குண்டனாவும் இருக்கணும், அதே சமயத்தில் ரஞ்சனாத்து ராஜா, மக்கள் எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறவனா இருக்கணும். ரெண்டு காரணத்தினால ராஜாவுக்கு ராஜான்னு பேர். ராஜுல் தீப்தௌ ரஞ்சனாத் ராஜா, மக்களை ரஞ்சிக்க செய்கிறவன், பிரகாசிக்கிறவன். பிரகாசிக்கிறவன்னா குண்டனுக்கு குண்டனா இருக்கிறவன், மக்களை சந்தோஷப்படுத்துறவன். இந்த ரெண்டு காரணங்களால ராஜாவுக்கு ராஜான்னு பெயர். இது ரெண்டு குவாலிஃபிகேஷனும் இல்லாத போனால் அவன் ராஜாவே கிடையாது. ராமச்சந்திர பிரபு ராஜா, அவரை பட்டம் கட்டுங்கோ கட்டாத போங்கோ காட்டுக்கு துரத்துங்கோ ராஜா. நகரஸ்தோ வனஸ்தோவா தொம்னோ ராஜா ஜனேஸ்வரா. வீரியம் பராக்கிரமங்கிறது அவருடைய லட்சணம். ராகவன், வீரராகவன், விஜயராகவன் என்றெல்லாம் திருநாமம் கொண்டவர். ஸ்ரீமத் ராமாயணமே வீரியரச பிரதானமான சாஸ்திரம், காவியம். வீரியம் அப்படின்னா அடிக்கிறது உதைக்கிறது இதெல்லாம் தான் வீரியம் அப்படின்னு லோக பிரசித்தமாக இருக்கு. ஆனால் நம்முடைய பாரதிய சம்ஸ்கிருதியில் வீரியம்ங்கிறது அடிக்கிறது உதைக்கிறது இல்லை. இங்கேய பொறுத்த வரைக்கும் வீரியம் என்கிறது சரணாகத சம்ரட்சணம் தான். என்னிடத்துல சரணாகதி பண்ணிட்டு வரவனுக்கு என்ன ஆபத்து வந்தாலும், எப்பேற்பட்ட கொம்பனிடத்துலேருந்து வந்தாலும், இந்த சரணாகதனுக்கு நான் கொடுத்த செக்யூரிட்டிலேருந்து எவனுமே ஒன்றும் பண்ண முடியாது. நான் பண்ண நான் கொடுத்த செக்யூரிட்டியை தாண்டி எவனும் பண்ண முடியும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் வீரியமே. அதனால தான் யுத்த காண்டம் வீரிய ரச பிரதானமான காண்டம் அந்த வார்த்தையிலேருந்து ஆரம்பிக்கிறது. அபயம் சர்வபூதேபியா ததாம் ஏதத் விரதமம, இதுவே வீரியம். சர்வபூதங்களிடத்திலிருந்தும் நான் என் சரணாகதனுக்கு அபயம் கொடுக்கிறேன் அப்படின்னு வார்த்தை. உலகமே அவனை எதிர்த்து வந்தாலும் அவனை எதுவும் பண்ண முடியாது, நான் அபயம் கொடுத்திருக்கேன் என்று பொருள். அதை அந்த வீரியத்தை முதல்ல ஸ்தாபிச்சுண்டு யுத்தகாண்டம் ஆரம்பத்தில், அதுக்கப்புறம்தான் தொடர்ச்சியாக அந்த யுத்தகாண்டம் வருகிறது. இந்த வீரியம்தான் உங்களுக்கு எங்கே பார்த்தாலும் நம்முடைய காவியங்களில், நம்மளுடைய இதிகாசங்களில், வெளியிலலாம் பார்த்தேன்னா அடிச்சான் உதச்சான்னாலே வீரியம், அவனை கிரேட்டுன்னு சொல்லிடுவா, அலெக்சாண்டர் the great அப்படின்னு சொல்லிடுவா. நம்மளை பொறுத்த வரைக்கும் கிரேட்டு அப்படிங்கிறது என்னென்ன, இந்த சரணாகத சம்ரட்சணம், பரிபாலனம். பரிபாலனம்ங்கிறது தான் கிரேட். அது அடிப்படையாக தான் இங்கே வீரியம் அமையிறது. யாரை எடுத்துட்டாலும் அவள் வந்து சூறையாடுறாளா, அடிக்கிறாளா, உதைக்கிறாளா, ராஜ்யங்களை அனெக்ஸ் பண்ணிக்கிறாளான்லாம் பார்க்கறது இல்லை நம்ம இந்தியன் ஹிஸ்ட்ரியில்.
பிரம்மாண்டமான பேலஸ் நிற்கிறது ஜெயப்பூரில். எல்லாரும் பா பேலஸை போய் பார்த்துட்டு தான் இருக்கா. இருந்தாலும் ரொம்ப பேருக்கு அந்த பேலஸ் எந்த மன்னன் கட்டினது, எந்த மன்னனோடது தெரியாது. ராஜஸ்தான்காராளுக்கே தெரியுமாங்கிறது சந்தேகம்தான் எனக்கு. யாரோ மானசிம்மன்னு ஒருத்தன் இருந்தான், ஆனால் அவனோட தான். எவனுக்கு வேணும் அவன் பேர்? அவன் பேருக்காக அவனுக்காக பேலஸை போய் பார்க்கல, பேலஸ் ரிச்சா இருக்குன்னு போய் பார்க்குறான். யார் பேர் எல்லார் மனசுலையும் நிற்கிறது அப்படின்னு ஒரு தெய்வம் மாதிரி, ஒரு அவதார புருஷன் மாதிரி வாழ்ந்த மகாராணா பிரதாப் சிங் தான் எல்லாருடைய ஹிருதயத்திலையும் நிற்கிறா. மானசிம்மம் பேர்லாம் என்ன ஆச்சுன்னே தெரியல ஹிஸ்டரியில். அவன் எவ்வளோ பெரிய பேலஸ் வேணா கட்டட்டும். மகாராணா பிரதாப் சிங் வந்து மானசிம்மம் கட்டின பேலஸ் மாதிரி ஒரு பேலஸில் வாழ்ந்தவரா? பெரும்பாலான வாழ்க்கை அவரோட வாழ்க்கை குகையிலையும் காடுகள்லையும் மலைகள்லையும் போச்சு. இழக்கப்பட்ட அந்த சாம்ராஜ்யம் ராஜஸ்தான சாம்ராஜ்யம் சித்தவுடுன்னு நினைக்கிறேன். சித்தவுடு சாம்ராஜ்யம் மேவார், மேவார் சாம்ராஜ்யம் இழக்கப்பட்ட மேவார் சாம்ராஜ்யம் மறுபடியும் கிடைக்கிற வரைக்கும் வெறும்ன கட்டாந்தரையில தான் படுத்துப்பேன்னு பிரதிஜை பண்ணவர். மேவார் சாம்ராஜ்யம் இழக்கப்பட்டது, அது கிடைக்கிற வரைக்கும் கட்டாந்தரையில படுத்துப்பேன்னு அவருடைய பிரதிஜை. இந்த சரித்திரம் சிவாஜி மகாராஜாவுக்கு தெரியும். அவரோட சங்கல்பம் என்ன அப்படின்னு பார்த்தேன்னா, இழக்கப்பட்ட சாம்ராஜ்யம் மட்டுமில்லை, இந்த பாரதிய சாம்ராஜ்யம் தில்லியிலேயே அமைகிற வரைக்கும் நான் கட்டாந்திரையில தான் படுத்துப்பேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் சிவாஜி கட்டாந்திரையில படுத்தவர். மலைகள்லையும் குகைகள்லையும் கொடைஞ்சு கொடைஞ்சு வாழ்ந்தவர் சிவாஜி. அதனாலேயே அவுரங்கசீப் அவரை வந்து மலை எலிம்பான். அது மாதிரி அவ்வளோ வாழ்க்கையில கஷ்டப்பட்டவர்கள், தியாகசீலர்கள், மக்களோட மக்களாக இருந்தவர்கள், மக்களுக்காக இருந்தவர்கள், அவர்கள்தான் இந்த பாரத நாட்டில் போற்றப்படுகின்ற மன்னர்களே தவிர சும்மா ஆக்கிரமிச்சிட்டதுனால மட்டும், ஒரு பெரிய பேலஸ் கட்டிட்டதுனால மட்டும் யாரும் போற்றலை இங்க இந்த நாட்டில். அதுதான் ஆச்சரியம். இன்னும் சொல்ல போனோம்னா தமிழ் மன்னர்கள்லாம் பேலஸே கட்டலேம்பா. ஒரு விசித்திரம் அப்படின்னு ஒரு பார்வை உண்டு. இதுவும் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவுடைய பார்வை தான், வேற யாரும் சொல்லியிருக்காளான்னு தெரியல. ஆராய்ச்சி கட்டுரையில் வருது. தமிழர்களுடைய தமிழ் மன்னர்களுடைய பேலஸ்லாம் எங்கே? நாயக்க மன்னர்கள் பேலஸ் கிடைக்கிறது, அந்த மன்னர் இந்த மன்னர் மராட்டிய மன்னர் எல்லார் பேலஸும் இருக்கு தமிழ்நாட்டில். பழைய தமிழ் மன்னர்கள் எப்பேற்பட்டவர்கள் இல்லை, பேரை பார்த்தாலே இது ஹிமாலயம் வரைக்கும் தன்னுடைய ஆட்சிக்கு உட்படுத்தினவன் இமயவரம்பன்னு பேர். அது மாதிரிய மாமன்னர்கள் கன்னியாகுமரியிலிருந்து ஹிமாலயம் வரைக்கும் அவரோட ஆட்சியில் அஸ்வமேதம் பண்ணவர் பரிவேள்வி. அப்பேற்பட்ட மாமன்னர்கள்லாம் இருந்திருக்கா தமிழ்நாட்டில். அவளுடைய பேலஸ்லாம் எங்க நாயக்க மன்னர்கள் வந்து இடிச்சு போட்டாளா? இடிச்சு போட்டாங்கிறதுக்கு அத்தாட்சியும் கிடையாது.
பின்ன என்ன அப்படின்னு மக்களோட மக்களாக வாழ்ந்தவர்கள் அப்படின்னு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவுனுடைய அனுமானம். அது மாதிரி சொல்றா. தனக்குன்னு ரொம்ப பட்டாடோபம் பண்ணிக்காம மக்களோட மக்கள், அருமையான ஆச்சரியமான பார்வை அது. மக்களோட மக்களாக வாழ்ந்தவர்கள். பேலஸ் கட்டினா கட்டலைங்கிறது இல்லை, யாருக்கு கட்டினா அப்படின்னு பகவானுக்கு கட்டினார்கள். கோவின் இல் கோவில் அது எது அப்படின்னு பிருகதீஸ்வரருக்கு பேலஸ் கட்டினா, அவர் தான் ராஜா, ரங்கநாதர் தான் ராஜா, சிதம்பரம் நடராஜர் தான் ராஜா, கோவிந்தராஜர் தான் ராஜா என்று தன்னுடைய பேலஸை மையமாக கொள்ளாமல் பகவானுடைய கோவிலை மையமாக கொண்ட நகரங்களை கட்டி அவரையே ராஜாவாக்கி அவருக்கே எல்லா ராஜோபசாரங்களையும் பண்ணி ரங்கேசையும் ராஜவதர்கணீயம். அதுவும் ரங்கநாதர் அப்படிங்கிறவர் எல்லா ராஜ்யத்தோடையும் தொடர்பு உடையவர். அது எப்படி அப்படி ஏற்படுத்தியிருக்கா எல்லா ராஜ்யத்தையும். சேர தேசத்தோட தொடர்புடையவர் சேரகுலவல்லியினுடைய பர்த்தா, பாண்டிய தேசத்தோட தொடர்பு உடையவர் ஆண்டாளோட பர்த்தா. ஒவ்வொரு ராஜ்யத்தோடையும். சோழ தேசத்தோட தொடர்பு உடையவர் சோழ மன்னனுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கார், நிச்சுலாபுரேஸ்வரி இல்லையா, உறையூர் நாச்சியார். அது மட்டும் இல்லை, இன்னும் தொடர்ச்சியாக அதோட தொடர்ச்சியாக மற்ற தேசத்தவர்களோடையும் தொடர்பு கொண்டவர் அப்படிங்கிறது துலுக்க நாச்சியார் வரைக்கும் போகிறது. அது மாதிரி நிற்கிற ஒரு சக்கரவர்த்தி அப்படிதான் வச்சிருக்கா ரங்கநாதர். வந்து ஒரு ராஜா, ஒரு சக்கரவர்த்தின்னு தான் பார்க்கறா. சக்கரவர்த்தி அப்படின்னு தான் பார்க்கறா. ஜாம் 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 ஜாம்னு இருக்கார் இன்னி வரைக்கும். அவரை ராஜாவை ஆக்கிட்டு நம்ம எல்லாரும் அவருக்கு தாசன். அவன் அரண்டு போயிட்டான் மார்த்தாண்டவர்மனுடைய சொத்தை பார்த்துட்டு. என்னடா இது சொத்தா, இது என்னது இது, கோடி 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 கணக்காக குவிஞ்சு கிடக்கு, எவனுமே இவ்வளோ சம்பாதிச்சது இல்லை போல் இருக்கே. அத்தனையும் பத்மநாப சுவாமி கோவில் இருக்கு நீ. அத்தனையும் எங்கேயுமே அந்த வருமானம் கிடையாது, எங்கேயுமே அந்த இன்கம் கிடையாது. இது இருக்குன்னு தெரிஞ்ச உடனே ஏகப்பட்ட ஜனங்கள் கூட்டம் அங்க. அதுக்கு முன்னாடி பத்மநாபனை எங்களை மாதிரி ஒரு நாலு பேர் தான் சுற்றுவோம். நாங்கள் உண்டு, பத்மநாபன் உண்டு. திருவனந்தபுரம் போனோன்னே ஜாலியாக போய் தரிசனம் பண்ணுவோம். இன்னைக்கு எவன் வரான் பத்மநாபனை பார்க்கறதுக்கு. பத்மநாபன்ட்டே போய் நிற்க மாட்டேங்கிறான். என்ன பண்றான் அப்படின்னா, அந்த சொத்தெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ரூம் வாசல்ல போய் போய் நிற்கிறான். அந்த சொத்தெல்லாம் யாரும் பார்க்க அளவுடும் கிடையாது. பின்ன எதுக்கு வரான், ரூம் வாசல்ல போய் நின்னுண்டு எல்லாம் உள்ள இருக்கு உள்ள இருக்கு உள்ள இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக போய் நிற்கிறான். எப்படி இருக்கு பாருங்க மாய. அதை பார்க்க கூட முடியாது, ஆனா அது உள்ள இருக்கான். அது அந்த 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 மனசுல அந்த ஒரு, அது என்ன சொல்றது, எக்ஸைட்மெண்ட் சொல்றதா, டென்ஷன் சொல்றதா, சந்தோஷம்னு சொல்றதா, எல்லாம் கலந்ததா, அதை அனுபவிக்கிறதுக்காக அவ்வளோ கூட்டம் வந்துட்டு இருக்காங்க.
பத்மநாபனை பார்த்தா பாவமாக இருக்கு. ஏன்னா நம்ம பத்மநாபன் பாகவதால் நாலு பேர் போய் ஆசிரியிக்க வேண்டிய பத்மநாபனை இதுகள்லாம் சூழ்ந்துட்டு இருக்கே அப்படின்னு இருக்கட்டும். ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய சொத்து மார்த்தாண்டவர்மனுடையது, நினச்சி பார்த்த பிரமிப்பா இருக்கு. ஆனால் அந்த அந்த கேரள மன்னர்கள் தன்னை எப்படி கூப்பிட்டுக்கிறா அப்படின்னா பத்மநாபதாசர்கள். கர்ப்பஸ்ரீமான்னு பேரு சுவாதி திருநாளுக்கு. எதுக்கு கர்ப்பஸ்ரீமான் சுவாதி திருநாள் தான் போடுவா? எதுக்கு அந்த பேர் அப்படின்னா, பெரிய ராஜ்யத்தில் பிறந்தவர், பான் வித் சில்வர் ஸ்பூன்கிறதுக்காக இல்லை, பத்மநாபதாசனா இருக்கிறதுனால, பக்தி ஸ்ரீ அவர் இடத்துல இருக்கிறதுனால. அப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆச்சரியமான விஷயம். ராஜாக்கள் தன்னையும் பகவானுக்கு சேவர்கள் சேவகர்களாக ஆக்கிண்டு பகவான ராஜாவா ஆக்கி வச்சிருந்தா, அப்படிப்பட்ட ஒரு தியாகம், அப்படிப்பட்ட ஒரு சரணாகத சம்ரட்சணம், அப்படிப்பட்ட பரிபாலனம், மக்களுக்காக உசிரியே விடுற தன்மை, இதுக்கு தான் வீரியம்னு பேரு. அந்த வீரியத்துக்கான காண்டம் யுத்த காண்டம் என்கிறது ஆச்சரியமான விஷயம். தர்ம யுத்தத்தை செய்து ராவணனை வீழ்த்தினார். உடனே முதல் முதல்ல அந்த ராவணனுக்காக அழறத்துக்கு யாராவது பாக்கி இருக்காளா அப்படின்னா பாவம் அந்த விபீஷணன் தான். அவனுக்கு உள்ளுக்குள்ள அடக்கின்னு இருந்த அந்த எமோஷன்ஸ்லாம் அங்கேருந்து அவுட் போர் பண்ணான். ஓடி வந்து கதறினான், திட்டினான் ராவணன். நான் சொன்னேனே கேட்டேளா, இப்படி கீழே விழுந்துட்டேலே மலை மாறி, ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாமே, நான் சொன்னதை ரீகன்சிடர் பண்ணியிருக்கலாமே, சீதாதேவியை கொடுத்திருந்தா இது எதுவுமே ஆயிருந்திருக்காதே, இப்படி போய் விழுந்து கிடக்கேளே, எல்லாம் போச்சு, அத்தனையும் போச்சு, லைஃபோட ஹோப்பே போயிடுத்து, இப்படி என் கண்ணா விழுந்து கிடக்கார் அப்படின்னு விபீஷணன் கதறான். ராமச்சந்திர பிரபு மெல்ல அவனை வந்து தொட்டார், சமாதானப்படுத்துறார். ராமர்கிட்ட கேட்குறான் விபீஷணன், போயிட்டான் எங்கள் அண்ணா போயிட்டான், அவனுக்கு வேண்டிய சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணணும், உங்களுடைய அனுக்ஞை, உங்களுடைய அனுமதி, உங்கள் ஆக்ஞையினால நான், உங்கள் அனுகிரகத்தினால நான் சம்ஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு அழறான். அவசியம் பண்ணுப்பா, அவசியம் சம்ஸ்காரம் பண்ணணும். ஏஷா ஆஹிதாக்னிச்சே மகாதபாச்சே வேதாந்தகா, எப்பேற்பட்ட ஆஹிதாக்னி தபஸ்வி, அப்பேற்பட்ட லங்கேஸ்வரனுக்கு சம்ஸ்காரம் செய் என்று ராமர் சொல்லுகிறார். இதுக்கு அப்புறம்தான் ஸ்திரீகள்லாம் ஓடி வரா. ராவண பத்னிகள் எத்தனை பேரும் அந்த இடத்துக்கு ஓடி வந்து ராவணனுடைய சரீரத்தை பார்க்கறா, கட்டிண்டு அழறா. ஸ்திரீகள் பலவிதம் இருப்பா. முக்தைகளான ஸ்திரீகள்லாம் அப்படியே ராவணனை பார்த்த உடனே கதறிண்டு வயத்திலையும் வாயிலையும் அடிச்சுண்டு விழறா. பிரகல்பையான ஸ்திரீகள் வந்து கம்பீரமாக ராவணனை பார்க்கறா. ஆனால் கண்களில் மட்டும் பொல பொலன்னு கண்ணீர் வந்துட்டே இருக்கு. வினீதைகளான ஸ்திரீகள் ராவணனுடைய சரணம் பக்கத்தில் உட்காந்துட்டு கைகளை குவிச்சுட்டு பார்க்கறா ராவணனை.
லலிதைகளான ஸ்திரீகள் அவனுடைய நெஞ்சில உருண்டு புரண்டு கதறா. இத்தனை ஸ்திரீகள் அவனுக்கு. இத்தனையிலையும் விவேகினியான ஸ்திரீ மந்தோதரி என்று அவளுக்கு பெயர். இந்த ஸ்திரீகள்லாம் எப்படி கதறினாங்கிறதெல்லாம் சுருக்கமாக ஒரு சர்க்கத்தில் முடிச்சுட்டு அடுத்த சர்க்கம் விஸ்தாரமான சர்க்கம், நூறு ஸ்லோகம். மந்தோதரி எப்படி கதறினாங்கிறத வால்மீகி பகவான் வர்ணிக்கிறார். மந்தோதரி பிரலாபத்துக்கு அவ்வளோ பிராமுக்கியம் கொடுப்பானேன்னா அது பிரலாபம் இல்லை, அது உபனிஷத்து அப்படின்னு ஸ்ரீ ஸ்ரீ அண்ணாவுடைய வாக்கியம். மந்தோதரி உபனிஷத்து. மந்தோதரி எப்படி கதறா அப்படின்னா அடிப்படையிலேருந்து ஆரம்பிக்கிறா. உங்களுடைய வாழ்க்கை வரலாறே போதுமான எடுத்துக்காட்டா இருக்கு. எதுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு அப்படின்னா, உலகத்தையே கட்டி ஆளலாம், தேவர்கள் கந்தர்வர்கள் யட்சர்கள் எல்லாரையும் தன்வசப்படுத்தலாம், இயற்கையையே கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். இது எவ்வளவு பண்ணாலும் இது எல்லாம் சாகர வரைக்கும் தான். உலகத்தில் எப்பேற்பட்ட பட்டாட்டோப்பம் நடந்தாலும் ஒரு சிம்பிள் கேள்வியில் எல்லாம் முடிஞ்சு போய்டுறது. எத்தனை நாளைக்கு? இது ஒரு தனி மனிதனுக்கு தாங்கிறது இல்லை, இது சில வம்சங்களுக்கும் பொருந்தும், சில நாடுகள் பெருசாக ஆட்டம் போட்டாலும் பொருந்தும். என்னோட சின்ன வயசுலேயே பார்த்துருக்கேன், உலகத்திலேயே உலகமாக ஆட்டம் போட்ட நாடு உண்டு. Most developed nation of the whole world அப்படின்னு நின்னது ரஷ்யா. கண்ணு கழுத்தாப்புல விழுந்தது. இன்னைக்கு அமெரிக்கா மோஸ்ட் டெவலப்டு நேஷன். எது அந்தந்த அந்தந்த நேஷனுக்கு டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ஆயுசு உண்டு, அது அதுக்கு ஒரு காலம். ஒரு நேஷன் பீக்குக்கு போகும், உடனே சேச்சுரேஷன்னு உண்டு, உடனே கீழே விழும். பார்க்கும்பொழுது சத்தியம் மாறி தோணும். இன்னும் சில நேஷன்லாம் பார்த்தேன்னா அண்டர் டெவலப்டாக தோணும் நம்மளுக்கு. ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் மோஸ்ட் டெவலப்டாகவும் போகும். நினச்சி பா, சைனா பஞ்சத்தில் வாழ்ந்த காலமும் உண்டு, திண்டாடின காலமும் உண்டு சைனா. நம்ம ச நம்ம சமகாலத்திலேயே இன்றைக்கி சைனா எப்படி இருக்குது? சைனாவோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குது? எங்கேருந்து எங்கே? சிங்கப்பூர் எக்ஸ்ட்ரீம்லி அண்டர் டெவலப்டாக இருந்த காலம் உண்டு. அது என்ன வேர்ல்டு மேப்பில் ஒரு டாட்டு கூட இல்லை. இன்றைக்கி சிங்கப்பூர் எப்படி இருக்குது? அதனால இது இன்னும் நம்புறதுக்கே இல்லை. நம்ம நாட் நம்ம நாட்டையே எடுத்துக்கோங்க. நம்ம நாடு சுதந்திரம் வாங்கின டயத்தில் எப்படி இருந்தது? அவன் பஞ்சத்தில் வாடி தொடச்சிட்டு போயிட்டான் வெள்ளைக்காரன். ஒட்டு மொத்தமாக தொடச்சிட்டு இருக்கிற வாழ்ட்டையும் சண்டையை ஏற்படுத்திவிட்டு நாட்டை பிரிடான்னு சொல்லிவிட்டு அப்படிதான் கிளம்பினான் வெள்ளைக்காரன். ஆனால் இன்னைக்கு வெள்ளைக்காரன் நாட்டை நம்ம ஆண்டுன்னு இருக்கோம். இன்னைக்குள்ள நிலையை பாருங்க, இன்னைக்குள்ள நிலையை எக்கானமி டேட்டா சொல்றது இங்கிலாந்தை விட இந்தியா பணக்கார நாடுன்னு இன்னைக்கு இன்றைய நிலை மாறுறது. அப்படியே நிரந்தரமாக இந்தியா இப்படியே இருக்கணும்னு சொல்ல முடியாது, இருக்கணும்னு ஆசை தான். எல்லாத்துக்கும் மேலே போகிறதும் சேச்சுரேஷனும் இது லங்கேஸ்வரா உன் வாழ்க்கையை பார்த்தாலே இது நமக்கு புரியும். ஆனாலப்பட்ட ராவணனே கீழே விழுந்துட்டான்னா மற்றவன்லாம் எந்த மூலை? யார் தான் கீழே விழமாட்டான், எது தான் கீழே விழாது? ஜீர்ணம் பூத்வா அவசீததி. மேலும் உங்களுடைய வாழ்க்கையிலேருந்து எடுத்துக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, நல்லது பண்றவாளுக்கு நல்லது கிடைக்கும், கெட்டது பண்றவாளுக்கு கெட்டது தான் கிடைக்கும். சுபகிருத்து சுபமாப்னோதி பாபகிருத்து பாபமஸ்னுதே விபீஷணஹா சுகம் பிராப்தஹா துவம் பிராப்தஹா பாபம் ஈதிருசம். விபீஷணன் தர்மாத்மாவா இருந்ததுனால இன்னைக்கு க்ஷேமத்தை அடையிறார். நீங்கள் அதர்மிஷ்டனா போயிட்டதுனால இன்னைக்கு இப்பேற்பட்ட ஒரு நிலையை அடைஞ்சிருக்கேள். அப்படி என்ன அதர்மம் என்கிட்ட உண்டுன்னு கேட்கறேளா? பதிவிரதாயாக நாகஸ்மாத் பதந்தி அஸ்ரூணி பூதலேகே. அகஸ்மாத்தா கூட ஒரு பதிவிரதையினுடைய கண்ணீர் ஒரு பூமியில விழக்கூடாது. அந்த பிரதேசத்துக்கே அது ஹானி, அந்த பிரதேசத்துக்கே அது நல்லது இல்லை. ஸ்திரீகளுடைய வயத்தெரிச்சலை கொட்டிக்க கூடாது. பதிவிரதைகளுடைய சாபத்துக்கு ஆளானீர்கள். அதுலேயும் யார் மேல கை வச்சது அப்படின்னு சீதாதேவி மேல. சீதாதேவி சாமான்யமானவள் கிடையாது. அவள் அருந்தத்யா வசிஷ்டாம் சேகே ரோ ரோஹிண்யாச்சாபி துர்மதேகே. மகாபதிவிரதைகள்னு எந்த லிஸ்ட் வைக்கிறோமோ அருந்ததி, அனசூய, ரோஹிணி, அவ எல்லாரையும் விட உயர்ந்தவள் சீதை. சீதாதேவி பதிவிரதா சிரோமணி. அவளுக்கு முன்னாடி இருந்த பதிவிரதைகள், அவளுக்கு பின்னாடி இருக்கிற பதிவிரதைகள், இவா எல்லாருக்கும் சிரோமணி, தலைவி சீதாதேவி என்று ஜானகி விஜய மகாகாவியத்தில் ஸ்ரீ ஸ்ரீ அண்ணா ஒரு காட்சியை நமக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறா. அந்த காட்சியோடு தான் ஜானகி விஜய மகாகாவியமே முடியறது. சிம்மாசனத்தில் சீதாதேவி எழுந்தருளி இருக்கா. அருந்ததி, அனசூய இத்தியாதி எல்லா எல்லா பதிவிரதைகளுமா சத்திரசாமராதிகள்லாம் போட்டு அவளுக்கு எல்லா ராஜோபசாரங்களும் பண்ற மாதிரியான ஒரு அற்புதமான தியானம். அப்பேற்பட்ட அந்த ஒரு காட்சி. புஷ்ப வருஷம் பண்றா. பதிவிரதைகள் எல்லாமே சேர்ந்து சீதம்மாவை மட்டும் வச்சு ஒரு விசேஷமான பட்டாபிஷேகத்தை பண்றா. ராமருடைய சன்னிதானத்திலேயே அக்ரே பர்த்துஹு பராசர பட்டர் நம்பெருமாளுடைய சன்னிதானத்திலேயே பங்குனி உத்திரம் அன்னைக்கு தாயாருக்கு திருமஞ்சனம் நடக்கிற மாதிரி ராமருடைய சன்னிதானத்திலேயே தேவிக்கு பதிவிரதைகள்லாம் ராமரே தரிசனம் பண்றார். அதை இது மாதிரி ஒரு காட்சியோட ஜானகி விஜய மகாகாவியம் பூர்த்தியா இருக்கு.